பிறகு கேட்டேன், ஒன்றும் பதில் வரல.
வாத்தான்னு கூப்பிடுங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாட்ட தந்திரம் இல்லை, மந்திரம் இல்லை.
ஆ.
நத்தத்து மாரியத்தா உள்ளத்தில் உரிய தாயி என் பிரச்சனையை சொல்ல வாத்தான்னு மட்டும் அருள் இறங்குற வரையும் கூப்பிடணும். அது மட்டும்தான் நீங்கள் கூப்பிடணும். ஏன்னா உங்கள் குரல் கேட்கணும். கூப்பிடுமா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த விட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் என் மகளுக்கு தீரணும். ஆத்தா ஈஸ்வரி வா, என்னை பெத்தம்மா ஏழை மக ஆத்தா உன்னை தேடி வந்து ஆத்தா என் வாழ்க்கையில் வந்து விளக்கேற்றி வைத்தா இந்த மக உட்காந்துருக்கு மன நிம்மதியை கொடுக்கணும் வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி தாயி, ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும். வா விட்டு கூப்பிடணும் தாயி. ஆத்தா ஈஸ்வரி ஆத்தான்னு கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வாத்தா. அந்த மக மனசுல என்னத்தான் நினைச்சிட்டு இருந்த குறிய வச்சிருக்க. ஆத்தா ஈஸ்வரி தாயி என்னை பெத்தம்மா சத்தியவா கட்டுப்பட்டு வா. ஏழை மக நீ உள்ள உரிய அம்மா நீ இருக்க இந்த இடத்துலன்னு வந்து உட்காந்துருக்கு. வாத்தா அந்த மகளுக்கு நல்லவா கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறியணும், எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்தறியணும், எந்த பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்தறியணும். வாழ்க்கையில மன நிம்மதியை கொடுக்க வா ஆத்தா ஈஸ்வரி. அந்த மக வாழ்க்கையில என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஆத்தா ஈஸ்வரி வாத்தா, என்னை பெத்த தாய் சத்தியவா கட்டுப்பட்டு வா. ஏழைக்கு இறங்கி வாடி என்னை பெத்த தாய் மன உருகி அந்த மகளுக்கு வா ஆத்தா. வாழ்க்கையில துன்பமே வாழ்க்கையில வந்து உட்காந்துருக்க மகளுக்கு வாத்தா. யார்த்தா என்னத்தா பண்ணி வச்சா செஞ்சு வச்சா ஒன்றும் பெரிய ஆள் இல்லத்தா, நீனே பெரிய ஆள். ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தறித்தா, உன்னால முடியாத கட்டு எதுவும் இல்லை. சத்தியவா கட்டுப்பட்டு கட்ட அவுறணும் என் தாய். இந்த மகளுக்கு கட்ட அவுத்தறியணும். என்னை பெத்தாமா வாத்தா. இந்த மகளை கத்த விடாம வாடி தாயி இறங்கி வாடி. என்னை பெத்தாமா அவுத்தறிஞ்சிட்டு வா. அந்த மக தலைவரி கோலமா கிடக்குறான்னு உனக்கு தெரியல வா. ஆத்தா வாழ்க்கையில துன்பம்ன்றதே என் வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன். உண்மையா பையா?
ஆமா, ஆமா.
நீ வந்து என்னைக்கு மனம் முடிச்சியோ அன்னையிலேருந்து உன் வாழ்க்கை நாசமா போச்சுன்னு சொன்ன. உண்மையா பையா?
உண்மைதான்.
ஆனா அந்த அரசனை நான் கட்டிக்க விரும்பாமத்தையும் கட்டிக்கிட்ட. உண்மையா பையா?
உண்மைதான், உண்மைதான்.
சரியா? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஒரு அரசனை கல்யாணம் பண்ணிக்கிற விரும்பின. உண்மையா பையா?
ஆமா.
அந்த அரசனை கட்டியிருந்தா இன்னைக்கு நான் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருப்பேன். இந்த வீணா போனவனை கட்டி என் வாழ்க்கை இன்னைக்கு வீணா போனதே மிச்சம். சி, உனக்கிட்ட வாழ்றதோட வாழாம இருக்கிறதே நிம்மதிடான்னு சொன்னேன்.
ம்.
சொன்னியா இல்லையாத்தா?
சொன்னேன்.
உனக்கிட்ட வாழ்றதோட சொல்ற கேள்தாயி, உன்னையோட வாழ்றதோட நான் வாழாம இருக்கிறதே நிம்மதிடான்னு சொன்னேன்.
எனக்கு நடந்துச்சு அங்க. ம்.
நான் பொண்ணா பிறந்த தவிர நான் எந்த தவறும் செய்யலடான்னு சொன்னேன்.
ம்.
சரியா? கண்ணியமா ஒரு மனுஷனை வந்து நான் மனப்பூர்வம் விரும்பினதே தப்பு, வேற எதுவும் நான் செய்யலை. நான் எந்த பாவமுமே இன்ன வரைக்கும் மனசு வந்து யாருக்குமே துரோகம் செய்யலைங்கிற உண்மையா பையா?
உண்மைதான், உண்மை.
நான் உண்டு, என் வேலை உண்டு, யாரையும் சிரிச்சுத்தேன் பேசி பழகிருக்கேன், யாருக்கும் எந்த துரோகம் நினைக்க மாட்டேன். அந்த குடும்பத்தில் காலை எடுத்து வச்சதுமே ஒரு கன்னியோட பிரச்சனை வந்துச்சா ஒரு பொண்ணோட அந்த மனையில தான் நீ மாங்கல்யம் முடிச்சு போன இடத்துல
இல்ல, நான் யார்கிட்டயுமே எந்த பிரச்சனையுமே பண்ணல.
அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு என் குடும்பத்தில் மொத்தமாக. சரியா தாயி? நீ மனம் முடிச்சு போன இடத்துல ஒரு பொண்ணோட மொத்தமாக வம்பு வந்துச்சே தாயி, ஞாபகம் இல்லையாத்தா?
இல்லையே, எனக்கு தெரிஞ்சு எங்க சைடுல அங்க ஒரு பொண்ணு ஆனா இறந்தான்னு சொன்னாங்க.
இல்லைத்தா, அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ, ஆ.
சரியா தாயி? சரியா? இன்னைக்கு நீ வாழாமல் இங்கே வந்து நிற்கிறியா? உண்மையா பொய்யா?
ஆமா, ஆமா.
அப்படிதான் இருக்கேன்.
சரியா? அந்த சூழ்நிலைக்கு அங்கே ஒரு பொண்ணு காரணம்னு சொல்றீ, தெரிஞ்சுக்க.
ம்.
உனக்கு யாரும் தெரியாதுல்ல, அதைத்தேன் தாய் சொல்றேன்.
எனக்கு யாருன்னு தெரியாது.
உனக்கு யாரும் தெரியாது. உன் வாழ்க்கை இன்னைக்கு வீணா போனதுக்கு யார் காரணம் தெரியாம தானே நிற்கிற.
ஆமா.
சரியா? உன் மேல எந்த தவறும் இல்லை.
ம்.
சரியா? தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளான உண்மையா பையா சொல்லுதாயி?
இல்ல, அங்க அந்த மாரிலாம் எதுவும் சொல்லலையே.
அங்கே ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. சரியா?
ம்.
அங்கே சொன்ன வார்த்தைதே. சரியா தாயி?
ம்.
நீ வந்து வாழ முடியாத கட்டத்துக்கு தானே தான் வெளியேறி வந்த அந்த மனையில.
ஆமா, ஆமா. பல வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் சுத்தமா முடியாம தான் வெளியில வந்தேன். நானும் அங்க எப்படியோ வாழ்ந்துரணும்னு எவ்வளவோ முட்டி மோதி பார்த்தேன்.
அதைத்தேன் தாய் சொல்லி வரையும். அதுதான் சொல்றேன், போராட்டம்.
ம்.
அங்கே வாழவே முடியல. அது யார் காரணம்னு உனக்கு தெரியணும்ல. ஒரு கண்ணினாலே காரணம்னு சொல்றேன், தெரிஞ்சுக்க.
ஆமா.
சூச்சமாக சொல்றேன், தெரிஞ்சுக்க.
சரி.
எதுக்காக வெளியேறி வந்தேன்னு உனக்கு தெரியாது.
ஆஹா தெரியாது.
நீ போராடுன கடைசி வரை கட்டினவனோட நம்ம வந்து திரும்ப திரும்ப மாங்கல்யம் முடிக்க முடியாது. ஒரு நல்லவனா கெட்டவனா அவனோட வாழ்ந்துருவோன்னு எவ்வளவோ போராடி பார்த்த. ஆனால் போராடவும் முடியலை.
ஆமா.
அங்கே உன்னால் ஒரு நிமிஷம் இருக்கவும் முடியலை.
இருக்க முடியல.
தானே வெளியேறி வர்ற அளவுக்கு கொண்டாந்து விட்டாங்க.
ம்.
சரியா? தானே வெளியேறி வர்ற அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டு புச்சி இன்னி என்ன இவனோட வாழ்ற நீ வெளியேறி வந்துட்ட.
ஆமா, ஆமா.
சரியா தாயி? இனி அந்த வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன்.
வேண்டவே வேண்டாம்.
சரியா தாயி?
ம்.
ஒருபோதும் அந்த கசப்பான வாழ்க்கைக்குள்ள நான் போகிறதுக்கு வழி இல்லை. எத்தனையோ தடவை அவங்க பஞ்சாயத்து பண்ணி இந்த மகளை திரும்ப கூப்பிட்டாங்க. சரியா?
ம்.
நான் ஒரே சொல்லு, வேண்டாம். இன்னி வந்து காலுக்கு பத்தா செருப்பை நான் கழட்டி எரிஞ்சிட்டு நீ மாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, ஆமா.
சரியா தாயி? இனிமேல் இந்த செருப்பு எனக்கு தேவையில்லை. என்னுடைய வாழ்க்கை இப்படியே போனாலும் போகட்டும், என் பிள்ளைக்காக வாழ்றேன்னு சொன்னேன்.
ம். ஆமா, ஆமா.
சரியா? இன்னொரு மனம் முடிப்போம்னு எவ்வளவோ சொன்னாலும் இன்னமும் வந்து மனசுல வந்து நம்ம பிள்ளைக்காக நம்ம வாழன்ற எண்ணம் மட்டும் உனக்கு அழுத்தமா இருக்கும். உண்மையா பையா?
ஆமா, ஆமா.
சரியா? எங்கனையோ நமக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்தா அன்பா இருந்தா போதும். ஆர்டையும் போய் இன்னைக்கு தலையை குனிஞ்சு மாங்கல்யம் பூட்டி வாழ்ற வாழ்க்கை எனக்கு வேணான் இருக்க. உண்மையா பையா?
உண்மதான், உண்மதான்.
இனிமேல் அந்த மாங்கல்யம் பூட்டுற வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. என் பிள்ளையை நான் பெற்று நீ கஷ்டமோ நஷ்டமோ அதை வளர்த்து அதை ஆளாக்கிட்டு அதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வச்சாவே கடைசி வரையும் என் தாயும் இல்லாமல் இருந்து வாழ்ந்துருவோம்னு சொல்லியிருக்க.
ம். ம்.
எவ்வளவோ தாயும் போராடி எல்லாரும் போராடிட்டா இந்த வாழ்க்கை வந்து உனக்கு சரியாக வருமா தாயி? இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு வேணாம்னு எத்தனையோ பேர் சொன்னாலும் உன் காதுக்கும் புத்திக்கும் எட்டலை தாயி. சரியா? நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டு வாழ்ந்துருவோம்னு இருக்க. யாரை நம்பி வாழலை? நான் ஆம்பளைக்கு ஆம்பளைன்னு சொல்லுவேன். உண்மையா பையா? சொல்லுதாயி. நான் ஆம்பளை பிள்ளை மாதிரியே வாழ்ந்துருவீன்னு சொல்ற. உண்மையா பையா? சொல்லுதாயி.
ஆமா. நான் தானே பார்த்துட்டு இருக்கேன் எல்லாமே.
நீ அதைத்தேனே தான் நினைக்கிற.
ம்.
ஆம்பளை பிள்ளை மாதிரியே நம்ம வாழ்ந்துருவோம். பொண்ணா பிறந்தா என்ன வாழ முடியாதா? வாழ முடியும்னு சொல்ற. உண்மையா பையா?
ம்.
சரியா? இன்னைக்கு வாழ்வோம். எனக்கு வந்து நிம்மதி வேணும்னு கேட்டிருக்க.
ஆமா.
வேற எதுவும் நான் பெருசா நினைக்கல. குடியிருக்க என் அம்மா தாய் இருக்கிறப்ப ஒரு குச்சு வேணும் அவசியம்னு சொல்லியிருக்க.
ஆமா.
உண்மையா பையா?
கண்டிப்பா. உண்ம, உண்ம, உண்ம.
என் தாய் இருக்கிறப்பே ஒரு குச்சை அமர்த்தி என் தாயிட்ட என் தாய் சொல்லி இப்படி அங்கன ஒரு குச்சி இங்கன ஒரு குச்சா நம்ம கிடக்கிறமேன்ற மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சரியா தாயி?
ம்.
அதுக்காக இருக்க வந்து ஒரு குச்சி வேணும்.
எங்கனையும் ஒரு இடத்துல சொந்த குச்சு நான் படுத்து எழுந்திருக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
சரியா?
ஆமா.
எனக்கு வந்து வம்பு வழக்கு பிரச்சனையை எதுவுமே இல்லாமல் எல்லாமே தீர்வாகணும்னு சொல்லியிருக்க.
ம்.
சரியா தாயி? என் மேலே எந்த கலக்கமும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. நான் வந்து நிம்மதியாக இருக்கணும்.
ம்.
எந்த யாருடைய தொல்லை துயரமும் எனக்கு வரவே கூடாது. நான் சம்பாதிக்கிறேனா, நான் சாப்பிட்றேனா, என் பிள்ளை என் குடும்பம்னு இருக்கணும். அதை மட்டும்தான் இந்த தெய்வத்திட்ட நம்பி வேண்டின்னு சொல்கிற. உண்மையா பையா?
உண்மதான், உண்மதான்.
நான் வேற எதையும் கேட்கல, சொத்தை கேட்கல, சோத்தை கேட்கல. சரியா தாயி? எனக்கு வந்து மன நிம்மதியை கொடுத்தா போதும் கடவுளே, அதுவே எனக்கு சொத்துன்னு இருக்க.
ம். ம்.
சரியா? நீ ஒரு பெண் தெய்வத்தை விரும்பி கும்பிட்டு வரியா தாயி?
ம். ஆமா.
அந்த தெய்வம் உனக்கு ஒத்தாசை இருக்கு. சரியா?
ம்.
அந்த தெய்வத்தை கைவிடி, அந்த தெய்வம் என்றைக்குமே உன்னை கைவிடாது. சரியா?
ம்.
அந்த தெய்வத்திட்ட நீ மனுஷன்ட்ட சொல்ல மாட்ட. பெரும்பாலும் உன் துன்பத்தை மனுஷன்ட்ட சொல்கிறத வந்து ரொம்ப வருத்தமாக நினைப்ப. யாரோ ஒருத்தர்கிட்ட உண்மை தன்மை பேசுவதை தவிர எல்லாத்துலேயும் உன் மனசை வந்து உன் கஷ்டத்தை வந்து சொல்லி அழுக மாட்டேன். உண்மையா பையா?
மாட்டேன்.
சரியா தாயி? உனக்கே உனக்கே நீ வந்து ஆதரவு சொல்லிக்கிற மக. சரியா?
ம்.
எல்லாத்தையும் சகிப்புத்தன்மைக்கு வந்துட்டு எத்தனையோ நாள் அழுத பிறண்டம் மயங்கின நம்ம வாழ்க்கையில வந்து என்ன பண்ண போறோம், அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை இப்படியே சூனியமா போச்சேன்னு எத்தனையோ நாள் தூக்கம் இல்லாமல் உட்காந்துருந்துருக்க.
ஆமா.
சரியா?
ம்.
இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து இதுவே வாழ்க்கை நமக்குன்னு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லி அந்த தெய்வத்திட்ட சொல்லிட்டு இதே என்னுடைய வாழ்க்கையான்னு கேட்டுட்டேன்.
ம்.
சரியா? இனிமேல் நம்ம வாழ்க்கை இப்படித்தேனா அப்படின்னு ஒரு மன தைரியத்துக்கு இப்போ வந்திருக்க. உண்மையா பையா?
ம்.
சொல்லுதாயி.
உண்மதான், உண்மதான்.
இப்போ இந்த தாயிட்ட கேட்டு வந்த வரத்தை கேளுதாயி.
எனக்கு வந்து இப்ப கோர்ட்ல வந்து கேஸ் போயிட்டுருக்கு. அதுல வந்து பிரச்சனை இல்லாம என் பக்கம் தீர்ப்பு ஆகணும்.
அது உன் பக்கத்தே தாய் தீர்ப்பாங்க. இப்போத்தேனே சொன்னி வம்பு வழக்கு இல்லாமல் தீர்ப்பாகணும், பிரச்சனை தீரணும் இப்போத்தேனே தாய் உனக்கு சொன்னி.
ரொம்ப இழுத்துக்கிட்டே போகுது. ம்.
வம்பு வழக்கு இல்லாமல் என் பிரச்சனை தீரணும்னு சொன்னே இல்லை.
ம்.
சரியா தாயி? இன்னும் 6 மாதம் போகட்டும். உன்னுடைய கிரகரன்னு சரியில்லை. உனக்கும் வந்து விரைய செலவு அதிகமாக இருக்குது.
ஆமா.
சரியா தாயி?
ம்.
எதை தொட்டாலும் உனக்கு விரைய. இன்னைக்கு 100 ரூபா வீட்டில் வச்சிருக்கீங்க, நீ சந்தோஷப்பட்டீங்கன்னா அந்த நிமிஷம் அந்த 100 ரூபா வெளியில போயிருது. உண்மையா பையா?
உண்மதான்.
நீ சேர்த்து வச்சு உன்னை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அடியோட அந்த இடத்த தடவி எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு உன் நிலைமை.
உண்ம, உண்ம.
சரியா?
உண்ம.
எதையுமே வந்து வச்சு எடுக்கிறதுக்கு உன் வீட்டில் இல்லை.
ம்.
சரியா?
ம்.
எவ்வளோ கை நிறைய சம்பாதிக்கிறோம், கை நிறைய சந்தோஷமா இருக்கோம் அப்படின்லாம் உன்னால் இருக்க முடியாது. நீ வந்து வாங்குற சம்பளம் உனக்கே உன் கஞ்சிக்கே வழி இல்லாத அளவுக்கு இருக்குது.
ம்.
இப்போ பத்தாததுக்குதே இருக்குது.
உண்மதான்.
நீ இவ்வளோ நேரம் உனக்கு யாரும் கேட்டால் இவ்வளவா அப்படின்னு கேட்குற மாதிரியும் தெரியும். ஆனால் உன் வீட்டுக்கு வரப்ப அங்கே ஒத்தருவா இல்லை.
ம்.
சரியா? இன்னைக்கு ஒத்தருவா இல்லை, எல்லாமே பிச்சு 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 5 இங்கே 5 அங்கே 10 இப்படியே அந்த வாங்குற காசு எந்த பக்கம் போகுதுன்னே உனக்கு தெரியாது.
ம். ம்.
அன்னைக்கு பார்க்குற அன்னைக்குதே உன் பணம், மறுநாள் அது யார்கிட்ட போய் நிற்கிதுன்னே உனக்கே தெரியல. உண்மையா பையாதாயி?
உண்மதான், உண்மதான்.
இதை வந்து என் தாய் தீர்த்து வைக்கணும் தாய், எனக்கு நிம்மதியை கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, அன்னிமேலும் நான் அந்த அரசனோட வாழ மாட்டேன், அவனை வந்து எனக்கு சீக்கிரமே வெட்டி எறின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சரியா? இழுத்துக்கு பறிச்சுக்கிட்டுன்னு வந்து எனக்கிட்ட வந்து அவன் என்ன எதிர்பார்க்கேன்னு தெரியல. ஆனால் என்னை கேட்டால் பஞ்சாயத்தில் வந்து என்னை வாழ வையின்னு சொல்கிறேன். சரியா? அந்த பஞ்சாயத்தில் அதை மட்டும்தான் அவன் சொல்லுவேன், வேறு எதையுமே சொல்ல மாட்டேன். நல்லவே மாதிரி கெட்டவே மாதிரி நடிக்கிறேன். சரியா?
ம்.
உனக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறேனோ அது வந்து அவனுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு உன்னைய வந்து கை கழுவுத்தே நினைக்கிறேன் தவிர உன்னோட திரும்ப அவன் வாழ ஆசை இல்லை. சரியா?
ம்.
அவனுக்கு ஒரு கன்னியோட பழக்கம் இருக்குது.
சரியா தாயி? அது உண்மை. நீ வந்து இருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இந்த தாய் சொல்லி கேட்டுக்க.
தெரியாது. இல்லை, எனக்கு தெரியாது.
அவன் உனக்கு ஒரு கன்னியோட பழக்கம் இருக்குது. சரியா? நீ அதனால போனதுமே அவன் வந்து உன்னை பெருசாக கருதிக்கலை. சரியா தாயி?
ம்.
அது உண்மை. சரியா? இந்த தாய் சொல்லி அது உண்மை தான், தெரிஞ்சுக்க. இப்போ இல்லைனாலும் உனக்கு என்னைக்கா இருந்தால் அது உண்மைன்னு வெளியே வரும்.
ம்.
உன்னுடைய என்னைக்கு உன் வழக்கு தீருதோ அன்னைக்கு மறு நிமிஷமே அவன் மாங்கல்யம் பூட்டிடுவேன் அந்த கன்னியை. அன்னைக்கு தெரிஞ்சுக்க. அன்னைக்கு தெரியுமில்ல இந்த தாய் சொன்னது உண்மையா பொய்யான்னு.
தெரியும் தெரியும். ஆமாம், தெரியும். வழக்கு முடியும்.
சரியா தாயி?
ம்.
அது உண்மையா பையன் அன்னைக்கு தெரிஞ்சுக்க. இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ. சரியா தாயி? இந்த மக வந்து அம்மா உன்னைய நம்பி தஞ்சம்னு வந்திருக்க மகளை நீ வாழ வைப்பேன் நம்பிக்கையோட இந்த இடத்துல உள்ள உருகி உட்காந்துருக்குமான்னு சொல்லிட்டேன்.
இப்போ ஏன்? ம்.
சரியா? என் தாய் தீர்த்து வைப்பேன் நம்பிக்கையோட வந்திருக்கேம்மா, எனக்கு நீ தீர்த்து வைக்கணுமா, எனக்கு வந்து தலை பார்த்து சீக்கிரமே இறக்கி வைமான்னு சொல்லியிருக்க தாயி.
ம். ம்.
இந்த மகளுக்கு தலை பாரம் அதிகமாக இருக்குது.
ம்.
சரியா? மனசு வேதனை வலி. நான் வந்து எங்கள் அம்மா இருக்கிறப்ப எனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீந்துருன்னு சொல்லியிருக்க உண்மையா பையன்.
உண்மைதான்.
சரியா தாயி? நீ கேட்குறது அது மட்டும்தான். இந்த தாய் வந்து உனக்கு சத்தியவா கட்டுப்பட்டு இன்னும் 6 மாதம் போகட்டும். சரியா? உன் கிரகக்காரை வந்து சரியான கட்டத்தில் நிற்கிறேன். உன் கிரகம் விலக போகிற கட்டம் தாய் இது.
ம்.
விலகுனதுமே உனக்கு தானாக உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ அது பூராமே இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ. இது இப்படி சத்தியவாக்கு.
என் பையனுக்கு.